இந்நாள் நன்னாளாகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சர்வ ஏகாதசி நாளில் பெருமாளுடைய அருளை பெறுவதற்கு நம்ம அன்றைய நாளில் எப்படி வழிபாடு செய்ய வேணும், எப்பொழுது நம்ம விரதத்தை தொடங்க வேணும், எப்பொழுது நம்ம விரதத்தை முடிக்க வேணும், பெருமாளுடைய அருளை பெறுவதற்கு சில பல சூட்சம ரகசிய வழிகள் இருக்குது. அந்த வழிகள் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிட பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணாய என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம செஞ்ச அனைத்து விதமான பாவங்களையும் போக்கி கர்ம வினைகளிலிருந்து நம்மளை விடுவித்து பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து நம்மை விடுவிக்கக்கூடிய மிக உன்னதமான விரத வழிபாட்டு முறை ஏகாதசி விரதம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம வாழும்போது செல்வம், புகழ், ஆரோக்கியத்தை தருவது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்ந்த பிறகு வைகுண்ட பதவியை தரக்கூடிய விரதம் தாங்க ஏகாதசி விரதம் அப்படின்னு சொல்லப்படுது. இது எப்படிப்பட்ட கஷ்டங்களை போக்கும் ஆற்றல் மிக்க மிக உன்னதமான விரதமாகும். இந்த விரதத்தை நம்ம கடைபிடிப்பதால நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீர்ந்து விடுங்க. பெருமாளுடைய அருளை பெறுவதற்கு கடைபிடிக்கக்கூடிய மிக முக்கியமான விரதத்தில் ஒன்றாக சொல்லக்கூடியது தாங்க ஏகாதசி விரதமாகும். இது பாவங்களிலிருந்து விடுபட்டு அதிர்ஷ்டம் நன்மைகளையும் கடைசியில் வைகுண்ட பதவியும் தரக்கூடிய மிக அற்புதமான விரத வழிபாட்டு முறையாகும். தமிழ் மாசத்துல ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய ஒவ்வொரு ஏகாதசியும் ஒவ்வொரு தனிச்சிறப்புகள் கொண்டதாகும், தனி பெயரை கொண்டதுன்னு சொல்லப்படுது. அந்த வகையில் ஆவணி மாத வளர்பிறை வரக்கூடிய ஏகாதசிக்கு பரிவர்த்தனி ஏகாதசி என்று பெயராகும். இந்த ஏகாதசி பார்த்தீங்கன்னா மகாயால பட்சகாலம் தொடங்குவதற்கு முன்னாடி வரக்கூடிய ஏகாதசி என்பதால இந்த ஏகாதசி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஏகாதசி விரதமாகவும் சொல்லப்படுதுங்க. இது பத்ம ஏகாதசி, வாமன ஏகாதசி, ஜெயந்தி ஏகாதசி, பரிவர்த்தனி ஏகாதசி என்று பல பெயர்களால் இந்த ஏகாதசி பத்திரங்களால் அழைக்கப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு வாமனராக அவதரித்த பிறகு வரக்கூடிய ஏகாதசி இந்த ஏகாதசி என்பதால் இதை வாமன ஏகாதசின்னு அழைப்பாங்க. இது இறையருள், பாதுகாப்பு, செல்வ வளம், ஆன்மீக வளர்ச்சி போன்றவற்றை அடிப்படையாக கொண்டதாகும். கடந்த கால பாவங்களிலிருந்து மன்னிப்பை வழங்கக்கூடிய ஏகாதசியாகவும் இந்த ஏகாதசி சொல்லப்படுதுங்க. இந்த வருஷம் பரிவர்த்தினி ஏகாதசி செப்டம்பர் மூணாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. அன்றைய நாளில் அதிகாலை ரெண்டு ஒம்பது மணிக்கு திதி தொடங்கி செப்டம்பர் நாலாம் தேதி அதிகாலை ரெண்டு ஐம்பது மணி வரைக்கும் ஏகாதசி திதி இருக்குதுங்க.
இதனால் ஏகாதசி விரதம் இருக்கக்கூடியவங்க செப்டம்பர் மூணாம் தேதி அன்னைக்கு அதிகாலையிலேயே உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கிவிட வேணும். செப்டம்பர் நாலாம் தேதி பிற்பகலில் பாரணை செய்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் முடித்து கொள்வது ரொம்பவே நல்லது. செப்டம்பர் மூணாம் தேதி வரக்கூடிய பரிவர்த்தனை ஏகாதசியில் சில சர்வ ஏகாதசியும் அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. சர்வ ஏகாதசி வரும் நாளில் மூன்று விஷயங்களை நீங்கள் தவறாமல் செஞ்சீங்கன்னா பெருமாளுடைய அருளானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அன்றைய நாளில் நீங்கள் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு சுத்தமான ஆடைகளை நீங்கள் அணிந்து கொள்ள வேணும். அதற்கு பிறகு பெருமாளுக்கு உரிய மஞ்சள் நிற ஆடையை உடுத்தி நீங்கள் விரதத்தை தொடங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகவும் சொல்லப்படுதுங்க. நீங்கள் அன்றைய நாளில் உபவாசமாக இருந்து ஒரு துளசி இலையில நெய் தடவி பெருமாளின் முன்னாடி போய் நீங்கள் அதை வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி அன்றைய நாளில் நீங்கள் வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா இந்த நாளில் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை நீங்கள் முழுமையாக படிக்க வேணுங்க. அப்படி எனக்கு படிக்கிறதுக்கு நேரம் இல்லை, எனக்கு படிக்க தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க விஷ்ணுனுடைய ஏதாவது ஒரு மந்திரத்தை நீங்கள் அன்றைய நாளில் உச்சரிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. அதே போல் ஏகாதசி நாளில் விரதம் இருக்கும்போது அடுத்த நாள், அதாவது அதுக்கு மறுநாள் பாரணை செய்து உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்வதற்கு முன்னாடி யாராவது ஒருவருக்கு நீங்கள் அன்னதானம் அளிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகவும் சொல்லப்படுதுங்க. அது ஏழை எளியோருக்கும் கொடுக்கலாங்க, அந்தணர்களுக்கும் நீங்கள் அன்னதானம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. ஏகாதசி நாளில் உங்கள் வீட்டில் மாலை நேரத்தில் விளக்கேற்றி வைத்து பெருமாளுடைய அருளை முழுமையாக பெறுவதற்கு விஷ்ணு சகஸ்ர நாமத்தில் இருக்கக்கூடிய குறைஞ்சபட்சம் பெருமாளுடைய பதினோரு பெயர்களையாவது நீங்கள் அன்றைய நாளில் உச்சரிப்பது ரொம்பவே நல்லது. மேலுமே பார்த்தீங்கன்னா சர்வ ஏகாதசி வரக்கூடிய நாளில் மறந்து கூட நீங்கள் அரிசி உணவுகளை சாப்பிடக்கூடாதுங்க. மாறாக முழு உபவாசமாக இருக்க முடியாதவங்க தானியம் இல்லைன்னா உணவுப் பொருட்கள் இல்லைன்னா பழங்கள், பால், சமைக்காத உணவுகள் போன்றவற்றை நீங்கள் சாப்பிடலாங்க. இந்த முறையில் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை மனதார வழிபட்டீங்கன்னா பெருமாளுடைய அருளானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. ஏகாதசி விரதம் அனைத்து விதமான நலன்களையும் தரக்கூடிய ஒரு விரத வழிபாட்டு முறையாகும். நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு கீழான நிலைமையில் இருந்தாலும் ஒரே ஒரு ஏகாதசி விரதம் இருந்தால் பெருமாளை வழிபட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில் ஏற்றம் தருவது மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான நலன்களையும் நம்மளால் பரிபூரணமாக பெற முடியுங்க. ஒரு நாள் இருக்கும் விரதம் வாழ்க்கை முழுவதுமே பெருமாளுடைய அருள் துணையாக இருந்து நம்மை பாதுகாக்கும் அற்புதத்தை தரக்கூடிய ஒரு விரத வழிபாட்டு முறை அப்படின்னு கூட சொல்லலாங்க.
இந்த விரத வழிபாட்டு முறையில் நம்ம என்ன செய்தால் பெருமாளுடைய அருளை நம்ம பரிபூர்ணமாக பெற முடியும். மேலுமே பார்த்தீங்கன்னா பெருமாள் தன்னுடைய ஐந்தாவது அவதாரமான வாமன அவதாரத்தை எடுப்பதற்கு முந்தைய நாள் வரக்கூடிய ஏகாதசிக்கு பரிவர்த்தனி ஏகாதசி என்று பெயராகும். இதனை வாமன ஏகாதசின்னு சொல்லுவாங்க. ஆவணி மாத வளர்ப்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி இந்த ஏகாதசி என்பதால் நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான ஏற்றங்களை தரக்கூடிய புனிதமான விரதமாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பெருமாள் வாமனராக வந்து மாபாலியிடம் இருந்து பூமியை காத்து சமநிலைப்படுத்திய திருநாள் என்பதால் இந்த நாளில் பெருமாளை வேண்டி பக்தியுடன் நம்ம விரதம் இருந்து வழிபட்டோம்னா ஆன்மீக வளர்ச்சி, ஆரோக்கியம், மோட்சம், செல்வ வளம், அதிர்ஷ்டம், வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து நன்மைகளுமே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. அதே போல பரிவர்த்தினி ஏகாதசி நாளில் பெருமாளை வழிபட்டால் அவருடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கை முழுவதும் பெருமாளுடைய அருள் நமக்கு பாதுகாப்பாக இருப்பது மட்டும் இல்லாமல் நம்ம சராசரியாக வழியில வழி நடத்தி செல்லும் ஒரு வழிபாட்டு முறை அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஏகாதசி நாளில் பெருமாளை நினைத்து நம்ம விரதத்தை கடைபிடிக்க வேணும். நம்முடைய உடல், மனம், ஆன்மா போன்றவை தூய்மையாக இருக்க வேணுங்க. உலக இன்பங்களை துறந்து தீவிர பக்தியுடன் பெருமாளை நினைத்து இருக்கக்கூடிய வழிபாடுகள், பூஜைகள் செய்ய வேணும். மேலுமே பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய அம்சமாக இருக்கக்கூடிய துளசி மற்றும் சாலி கிராமத்தை வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி மற்றும் செல்வ வளம் பெருகி கொண்டே இருக்குங்க. அவற்றுக்கு முன்னாடி நெய் தீபம் ஏற்றி நீங்கள் பூக்களால் அர்ச்சனை அலங்காரம் செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு பெருமாளுடன் நெருக்கமான உறவையும் அவரின் ஆசையையும் பெற்றுத்தருங்க. மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரமான விஷ்ணு சகஸ்ரநாமத்தை ஏகாதசி நாளில் நீங்கள் பாராயணம் செய்ய வேணும். மேலுமே பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய ஆயிரம் நாமங்களை சொல்லி நீங்கள் போற்றக்கூடிய நம விஷ்ணு நமஸ்காரத்தை ஏகாதசி நாளில் நூற்றி எட்டு முறை படிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. நாம் இப்படி படிப்பதனால நம்முடைய மனதுக்கு அமைதி, செல்வம், பெருமாளுடைய அருள் ஆகியவை பரிபூரணமாக கிடைக்குங்க. இதை முழு பக்தியுடன் செஞ்சுட்டு வந்தோம்னா பெருமாளுடைய அருள் எப்பொழுதுமே நமக்கு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏகாதசி நாளில் பெருமாளுக்கு பிடித்த மஞ்சள் நிற மலர்கள், மஞ்சள் நிற பழங்களான வாழைப்பழம், மாம்பழம் போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைத்து வழிபட வேணுங்க. இப்படி நம்ம படைத்து வழிபடுவதனால நேர்மறையான விஷயங்களும் அதிர்ஷ்டமும் நம்மை தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. மஞ்சள் நிற பக்தி மற்றும் மங்களத்தின் அடையாளம் என்பதால் இது பெருமாளுடன் அருளை பெறுவதற்கு பரிபூரணமாக உதவும் அப்படின்னு சொல்லலாங்க. பரிவர்த்தனை ஏகாதசி நாளில் நீங்கள் அந்தணர்களுக்கு இல்லைன்னா ஏழை எளியோர்களுக்கு உணவு, உடை இல்லைன்னா பணம் போன்றவற்றை நீங்கள் தானமாக கொடுக்கலாங்க. இப்படி கொடுப்பதனால உங்களுடைய கர்ம வினைகளானது குறைந்துவிடும். இதனால் பெருமாளுடைய அருள் விரைவாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இரக்க குணம், கருணை மனம் போன்றவற்றை பெருமாள் பெரிதும் விரும்புவார் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அன்றைய நாளில் கங்கை, யமுனை போன்ற புனித நதிகளில் நீங்கள் ஏகாதசி அன்று நீராடுவது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இப்படி நம்ம நீராடுவதால் உடல், மனம் மற்றும் மன ஆத்மா சுத்தப்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. பக்தியின் முறையான பெருமாளை வழிபடுவதால் அவருடைய அருள் கிடைப்பது மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் நம்மளால் விடுபட முடியுங்க. இந்த பதிவில் ஏகாதசி திதி எப்பொழுது துவங்குகிறது, எப்பொழுது முடிகிறது, பெருமாளுடைய அருளை பெறுவதற்கு நம்ம என்னென்ன விஷயங்களை கடைபிடிக்க வேணும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.